அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாஇ முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அல்லாஹுவை வணங்குங்கள் என்ற ஒரு காணொலி இது. இந்த காணொலியில் முன்றைய சமுதாய மக்கள், அதாவது பைபிள், பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடுகள் எல்லாம் உள்ள சில செய்திகளை கொஞ்சம் ஞாபகம் ஊட்டி அல்லாஹுவையே வணங்குவோம், வணங்க வேண்டும் என்பதை பற்றி சொல்லக்கூடிய ஒரு காணொலி இது. இதில் அல்லாஹு ரபுல் ஆலமீன் திருமறை குரானில் மரியமின் மகன் மஸீஹ்தான் அல்லாஹ் என்று கூறியவர்கள் ஏக இறைவனை மறுத்துவிட்டார்கள். ஏன்னு கேட்டால், அந்த மரியம் அவர்கள் இந்த பூமியில் பிறக்கும் பொழுது அவங்களுக்கு தாய் தகப்பன் இருந்தாங்க இல்லையா? அப்போ இந்த உலகம் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி லட்சோப லட்ச ஆண்டுகளுக்கு முன்னாடியே என்ன, முதல் மனிதர் ஆதம் இறைவனால் படைக்கப்பட்டார். அவருக்கு துணையாக ஹவ்வா என்ற ஒரு பெண்ணையும் படைக்கப்பட்டார். இதையும் பைபிளும் சொல்லுது, சரிங்களா? அப்படி அப்போ ஈசா மரியமின் மகன் மஸீஹ்தான் அல்லாஹ் என்று சொல்லக்கூடியவர்கள் என்று கூறியவர்கள் ஏக இறைவனை மறுத்துவிட்டார்கள். அதற்கு முன்னால் முதன் முதல்ல இந்த உலகத்தை, உலகம் அனைத்தையும் படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கிற இறைவன் முதன் முதலாக ஆதமையும் ஏவாளையும் படைத்து அவர்கள் மூலமாகத்தான் சந்ததிகள் பெருவுச்சு. அப்போ அதை படைத்தவன் தானே அல்லாஹ் இறைவன் இல்லையா? லட்சோப லட்ச ஆண்டுகளுக்கு பிற்பாடு மரியம் அவர்களுக்கு பிறந்த அற்புதமான எல்லா மனிதர்களும் பிறக்கிற மாதிரி அல்லாமல் இறைவனுடைய தனிப்பெரும் ஆற்றலால் வித்தியாசமாக பிறக்க செய்தான் அல்லாஹ். யார? அந்த மசீகுங்கிற இயேசு அவர்களை. அதற்காக அவர் அல்லாவா ஆயிடுவாரா? அல்லாவுடைய புள்ளி ஆயிடுவாரா என்று அல்லாஹு தாலா கேட்குறான். அதுக்கு தான் கடுமையான கோபத்தில் மரியமின் மகன் மஸீஹ்தான் அல்லாஹ் என்று கூறியவர்கள் ஏக இறைவனை, அனைத்தையும் படித்து பரிபாலிக்கின்ற உண்மையான இறைவனை பிதான்னு சொல்கிறார்களே, அந்த இறைவனை மறுத்துவிட்டார்கள். இஸ்ராயீலின் மக்களே, என் இறைவனும் உங்கள் இறைவனுமாகிய அல்லாஹுவை வணங்குங்கள் என்றுதான் யார் சொன்னா? இயேசு. மரியமின் மகன், மேரியின் மகன் இயேசுநாதர் அவர்கள் சொன்னது என்ன?
இஸ்ராயலின் மக்களே, எந்த மக்களுக்கு முன்னால் அவங்க வந்து பிறந்தார்களோ அவர்களுக்கு அவர் சொன்ன செய்தி என்ன? என் இறைவனும் உங்கள் இறைவனுமாகிய அல்லாஹுவை வணங்குங்கள். அல்லாஹ்வுக்கு இணை கற்பிப்போருக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் தடை செய்து விட்டான். அவர்கள் சென்றடையும் இடம் நரகம். பரலோகங்கிறீங்களே, அந்த பரலோகத்தில் நரகத்துக்கு போயிடுவீங்க, அப்படி ஒரு வேலையை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்க அந்த இஸ்ராயல் மக்களுக்கு, பனி இஸ்ராயலுக்கு செஞ்ச போதனையை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அநீதி இழைத்தவருக்கு இது மிகப்பெரிய அநீதி, சாதாரண விஷயம் இல்லை. இப்படி செய்கிறாங்களே, அல்லாஹ்வுடைய மகன் மசீஹ் அப்படிங்கிறாங்களே, அவர் தான் அல்லாங்கிறாங்களே, பிதா சுதன் பரிசுத்த ஆவிங்கிறாங்களே, இது எல்லாம் கொஞ்சம் கூட உண்மை கிடையாது. சத்தியத்துக்கு உண்மைக்கு மாறான செய்திகள் அப்படிங்கிறத ஒவ்வொருவரும் நாம் புரிந்து கொள்ளணும். அப்படிப்பட்டு செய்கிறாங்களே, அவர்கள் சென்று அடையும் இடம் நரகம் என்று சொல்லிவிட்டு இப்படிப்பட்ட செயலை செய்தார்களே, அநீதி, பயங்கர அநீதி அது. அப்படிப்பட்ட அநீதி இழைத்தோருக்கு எந்த உதவியாளர்களும் இல்லை என்றே மசீஹ் கூறினார். யார் கூறினார்? இயேசுநாதர் அவர்கள் கூறினார்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுறான். இன்னைக்கு அவங்க பைபிளில் அவங்க இஷ்டப்படி இயேசுநாதர் சொன்னது இல்லை, இயேசுநாதருக்கு இறைவன் சொன்னதும் அல்ல, இவர்களாக கற்பனை செய்து கொண்டது தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய பைபிள். அதில் ஒரு சில செய்திகள் என்ன தப்பி தவறி அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கருணையால் அதில் அவங்களுக்கே தெரியாமல் அல்லாஹ் ஒழிச்சு வச்சிருக்கான். சத்தியத்தை விளங்கக்கூடியவர்களுக்கு இன்னும் அதில் பாக்கி உண்மை செய்தி இருக்குது. அப்புறம் மேலும் சொல்கிறான் அல்லாஹ், மூவரில், அதாவது பிதா சுதன் பரிசுத்தாவிங்கிறாங்களே, மூவரில் மூன்று கடவுள்களில் அல்லாவும் ஒருவன் என்று கூறியோர் யார் அப்படி சொன்னாங்களோ என்ன, அவர்களும் ஏக இறைவனை மறுத்துவிட்டார்கள். ஒரே இறைவனை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை. அவர்கள் தமது கூற்றிலிருந்து, இது மாதிரி சொல்வதிலிருந்து விலகி உண்மையான நேர்வழியின் பக்கம் வரவில்லை. ஆனால் ஏக இறைவனை மறுப்போருக்கு துன்புறுத்தும் வேதனை வந்தடையும் என்று எச்சரிக்கிறான் அல்லாஹ். அவர்கள் அல்லாவிடம் திரும்பி அவனிடம் பாவ மன்னிப்பு தேட வேண்டாமா? இவ்வளவு பெரிய அநியாயமான வார்த்தைகளை தங்கள் வாயிலிருந்து சொல்றதற்காக அல்லாஹ் மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையவன், அவர்கள் விளங்க வேண்டாமா? மரியமின் மகன் மசீஹ், அதாவது இயேசு அவர்கள் தூதரை தவிர வேறில்லை.
ஆதமிலிருந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான தூதர்களை அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு தூதர் தான் அவர்கள். தூதரை தவிர வேறு எதுவுமே கிடையாது என்பதை சரியாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதையும் ஆணித்தரமாக இங்கே சொல்லி காட்டுகிறான். மேலும் அவரது தாய் அவதூறா போய் பேசுகிறாங்க. யார் அந்த மக்கள்? அவரது தாய் உண்மையாளர். அவ்விருவரும் உணவு உண்போராக இருந்தனர். சாப்பிட்டாங்களா இல்லையா? யார்? ஏசுநாதனும் சாப்பிட்டாரு, அவங்க அம்மா மரியமும் சாப்பிட்டாங்களா இல்லையா? சாப்பிட்றவங்க கடவுளாக இருக்க முடியுமா? உணவு அருந்தாத ஒரு மனுஷன் உயிரோடு இருக்க முடியாது இல்லையா? அதுதானே அவங்க செஞ்சுருக்காங்க. அப்படி செய்தவர்கள் எப்படி கடவுளாக இருக்க முடியும்? உணவு அருந்தினார்கள், சாப்பிடணும், சாப்பிட்ட உடனே அதை கழிக்கணும். இயற்கை உபாதிகள்னு சொல்கிறோமே, அதெல்லாம் உணவு உள்கொண்டது வெளியாக்குறது தானே. அது மனித தன்மைக்கு உள்ளது, எப்படி நீங்கள் கடவுள்னு சொல்லுவீங்க அப்படின்னு அவரது தாய் உண்மையாளர். அவ்விருவரும் உணவு உண்போராகவே இருந்தார்கள். இவர்களுக்கு சான்றுகளை எவ்வாறு அல்லாஹ் தெளிவுபடுத்தியுள்ளான் என்பதை அவர்கள் சிந்தித்து பார்க்க மாட்டார்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். பின்னர் எவ்வாறு திசை திருப்பப்படுகிறார்கள் என்பதையும் சிந்திப்பீராக என்று அல்லாஹ் நமக்கு அறிவுறுத்துகிறான். இது அல் குர்ஆன் 5வது அத்தியாயத்தில் 72, 73, 74, 75 ஆகிய 4 வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, மரியமின் மகன் மேரி மரியம் என்பவர்கள் மிக உயர்ந்த இடத்துல வச்சு திருமறை குர்ஆன் பேசுகிறது. அவர் உண்மையாளர், சத்தியவதி, தன் கற்புக்கு, அதாவது எவ்வளவு எந்த அளவுக்குன்னா முஸ்லீம்களில் நல்லவர்களுக்கு முன்னுதாரணமாக இறைவன் காட்டக்கூடியவர்கள் 2 பெண்கள். ஒன்று ஃபிரௌனுடைய மனைவி, இன்னும் ஒன்று மேரி மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அந்த அளவுக்கு முஸ்லீம்கள் சொர்க்கவாசிகள் நல்லவர்கள் என்பதற்கு உதாரணமாக அல்லாஹ் முன்னுதாரணமாக எடுத்து காட்டக்கூடியவர்கள் மேரி மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அந்த அளவுக்கு உயர்ந்த அந்தஸ்தை இஸ்லாம் அவர்களுக்கு வழங்குகிறது. ஆனால் அவர்கள் வாயில் வந்ததெல்லாம் என்னென்னத்தையோ பேசியிருக்கிறாங்க, அது ஒரு பக்கம் வச்சுருங்க. ஆக அந்த மேரி அவர்களும் அவர்களுடைய மகன் மசீஹ் என்ன இந்த இயேசுநாதர் அவர்களும் முழுக்க முழுக்க மனிதர்களாகத்தான் இருந்தாங்க. அவங்க உணவு உண்ணார்களா இல்லையா? அது ஒன்றே போதும், சரியா? அதனால் மனித தன்மைக்கு அப்பாற்பட்டவர்களாக அவர்கள் இல்லை என்பதை தெல்ல தெளிவாக நம்ம விளங்கிக் கொள்ளணும். என்ன, இறைவன் அவன் வேறு லெவலில் உள்ளவன், அவனை மனிதனோடு யாரும் கற்பனை பண்ணி பார்க்காதீங்க தயவு செஞ்சு.
அல்லாஹ் ஒரு மனிதனை போல நீங்கள் கற்பனை பண்ணாதீங்க. அல்லாஹ்வுக்கு உதாரணம் அந்த உலகத்தில் அல்லாஹ் படைச்சிருக்கிற எதையும் காட்டி இந்த இது போல், அந்த அது போல், அந்த இது போலன்னு சொல்லி எதையும் நம்ம உதாரணம் காட்ட முடியாது. மனுஷனாக இருந்தாலும் சரி, மனிதன் அல்லாத இறைவனின் வேறு எந்த படைப்பாக இருந்தாலும் சரி, நம் கண்ணால் காணுகிற எந்த ஒரு படைப்பையும் இறைவனுக்கு உதாரணமாக நம்ம சொல்லக்கூடாது. இறைவனை போல எதுவுமே இந்த உலகத்தில் இல்லை. அவன் மகா மகா சூப்பர் பவர். எதையும் ஈடாக்கி ஆணாகவோ பெண்ணாகவோ அவன் படைத்த உயிரினங்களில் சந்ததிகளை பெருக்குவதற்காக ஒவ்வொரு படைப்பையும் ஆணுமாக பெண்ணுமாக படைச்சிருக்கிறான். என்ன, முதல்ல இறைவன் படைத்தது ஒரு ஜோடி. மனுஷனாக இருந்தாலும் மிருகங்களாக இருந்தாலும் பறவைகளாக இருந்தாலும் செடி கொடிகளாக இருந்தாலும் எதாக இருந்தாலுமே இறைவன் படைத்தது ஜோடி ஜோடியாக படைச்சிருக்கிறான். ஒரு ஜோடியை படைச்சி அதுக்கு தேவையான அறிவை தந்து அது எப்படி இணையணும், எப்படி இனப்பெருக்கம் செய்யணும், எப்படி வாழணும், எப்படி மரணிக்கணும் அனைத்தையும் அவன் நிர்ணயிச்சிருக்கான் துல்லியமாக. அதற்கு வாழ்விடமும் வசதிகளையும் இறைவன் ஏற்படுத்தியிருக்கிறான். அவன்தான் இறைவன். சரியா? அதனால் அந்த இறைவனை யாரும் பார்த்தது கிடையாது, யாரும் பார்க்க முடியாது இந்த உலகத்தில். எனவே என்ன, நமக்கு கொடுத்துருக்கிற அறிவை வச்சு நம்ம எதெல்லாம் பார்க்குறோமோ, எதையெல்லாம் நாம் கண்முன்னால் படைச்சு விட்டு பார்க்கிறோமோ அவர்களுடைய அதிசயங்களை ஒவ்வொன்றையும் இந்த படைப்பு தன்மைகளில் என்ன, கடலுக்குள்ளே வாழ்கிற உயிரினங்களை பாருங்கள், என்னென்ன மாதிரி கலர்கள், என்ன மாதிரி சுபானால சொல்லி மாளாது. ஒன்று ஒன்றையும் பாருங்கள். கடலில் வாழ்கிற அந்த மீன்களை பாருங்கள், மற்ற உயிரினங்களை பாருங்கள், பறவைகளை பாருங்கள், எத்தனை விதமான பறவைகள், புற்பூண்டுகளை, செடி கொடிகள், மரங்கள், ஒரே நிலத்தில் இருக்கக்கூடிய பல மரங்கள். ஒரு நிலத்தில் ஒரு கொல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒரு மாமரம் இருக்குது, ஒரு எலுமிச்சை மரம் இருக்குது, நார்த்த மரம் இருக்குது, கொய்யா மரம் இருக்குது, புளிய மரம் இருக்குது, வேப்ப மரம் இருக்குது, இப்படி பல மரங்கள் இருக்குது. ஆனால் அதுக்கு அது எடுத்துக்கொள்ளக்கூடிய நீர் ஒரே ஒரு நீர் தான், தண்ணி தான் இல்லையா? அது வாழ்கிற அந்த மண்ணும் ஒரே மண்ணு தான். ஆனால் அது வெளிப்படுத்துகிற அதோடைய பழங்கள்லேருந்து பாருங்கள், எத்தனை விதமான சுவைகள், நிறங்கள்லையும் சுவைகள்லையும் எப்படி மாறுபட்டிருக்கு அதை பாருங்கள். ஒவ்வொரு பறவைகளும் சுப்ஹானல்லாஹ் எப்படி விதவிதமான, ஒன்றையும் சொல்லி பட்டியல் போட முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய நேரத்தில் அமைதியாக நீங்கள் இருக்கும்போது, என்ன, நீங்கள் படுத்திருக்கும் போதும் நடக்கும் போதும் செல்லும் போதும் கொஞ்சம் அப்படியே பாருங்கள், இறைவனுடைய படைப்புகளை, நம்ம சுற்றி வாழக்கூடிய அனைத்தையும் பார்த்து அவனுடைய படைத்தவன் எப்படி இருப்பான், அவனுடைய வல்லமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட சூப்பர் பவரை நம் கண்ணால் பார்க்கின்ற எதுக்குமே நம்ம என்ன பண்ண முடியாது, கொடுக்க முடியாது. இவைகள் எல்லாத்தையும் படைத்தவன் தானே அந்த இறைவன், அவன் மகா சூப்பர் பவர் என்று அனுதினம் அவனை போற்றக்கூடியவர்களாக, என்ன அவனையே நம்பி இருக்கக்கூடியவர்களாக, முழுக்க முழுக்க அவனையே வணங்கக்கூடியவர்களாக, அவன் அல்லாத வேறு யாரையும் வணங்கக்கூடாது, வணங்க மாட்டேன் என்று உறுதி அளித்து உண்மை முஸ்லீமாக வாழக்கூடிய மக்களாக உங்களையும் என்னையும் இறைவன் ஆக்கி அருள் புரிய பிரார்த்தித்தவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.